அதிமுக தவெக கூட்டணி போகும் அப்படிங்கிறது ஒரு 8 மாசம் 9 மாசத்துக்கு முன்னாடியே பேச்சு ஆரம்பிச்சிருச்சு, சரிங்களா? அப்புறம் இடையில இப்ப பாஜக கூட்டணி அமைந்திருக்கிறது. இப்ப இந்த கூட்டணியோட சேர்ந்து நாளைக்கு எப்ப வேணாலும் தவெக வந்து அதிமுக கூட்டணியோடு சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க உடனே சேருவதுன்னா இல்ல அவர் நான் தான் முதல்வர்னு சொல்லிட்டு இருக்காரே அப்படின்றதெல்லாம் கொஸ்டின் அடுத்து வரும். அப்போ அது நான் தான் முதல்வர் அப்படிங்கிறது வந்து இது வரைக்கும் தேர்தலையே பார்க்காத ஒருத்தர் நான் தான் முதல்வர்னு சொல்றாரு அப்படின்னா அது பகல் கனவு அப்படிங்கிறதும், அவருக்கு விஜய் சாருக்கு பக்கத்துல உட்காந்துருக்கவங்க எல்லாம் அந்த பகல் கனவை ஊட்டிக்கிட்டே இருக்காங்கல்ல, அந்த பகல் கனவு ஊட்டுற ஆட்களுக்கெல்லாம் ஒரு ரியாலிட்டி இதுதான் தம்பி. தமிழ்நாட்டில் ஒரு எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணணும்னா மற்ற எல்லா ஸ்டேட்டை விட தமிழ்நாடு வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டேட். அப்போ நீங்கள் இங்கே எலெக்ஷனுக்குள்ள தேர்தல் அரசியலுக்குள்ள போகணும் அப்படின்னா ஒரு ஓட்டு ஒரு தெருவில் ரெகுலராக விழுகிற ஓட்டுல ஒரு ஓட்டு எக்ஸ்ட்ரா வாங்கணும்னா இங்கே தலைகீழாக தண்ணி நீங்கள் நின்று தண்ணி குடிக்கணும்.